Hello குட்டீஸ், நம்ம இப்போ சக்கரத்தாழ்வாரை பற்றி பார்க்கலாமா? சக்கரத்தாழ்வாரை பற்றி நம்ம ஏற்கனவே அம்பரீஷ சரித்திரம் அதிலெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். இன்னமும் கொஞ்சம் நிறைய சக்கரத்தாழ்வாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லலாம். ஆனால் இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். நம்ம பெருமாள் கிருஷ்ணன் பகவத்கீதையில் சொல்லியிருக்கார் இல்லையா, நல்லவர்களை காக்கணும் அப்படிங்கிறதுக்கும் தீயவர்களை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நான் அப்பப்போ அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். பெருமாள் அப்பப்போ அவதாரம் எடுக்கிற பொழுதெல்லாம் சக்கரத்தாழ்வாரும் சேர்ந்தே தான் அவதாரம் எடுப்பார். பெருமாள் என்ன நினைக்கிறாரோ, பெருமாள் நினைச்ச மாத்திரத்தில் அந்த காரியத்தை செஞ்சே முடிச்சுடுவார் சக்கரத்தாழ்வார். அந்த அளவுக்கு பெருமாள் கிட்ட அதீதமாக இருப்பார் அவர். அதே மாதிரி இருக்கிற போது பெருமாள் நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்கார். அதில் நமக்கு தெரியும் இல்லையா, 10 அவதாரம் தசாவதாரம் பெருமாள் எடுத்திருக்கிறது தெரியும். இந்த தசாவதாரத்துலேயுமே சக்கரத்தாழ்வார் இருக்கார். எப்படின்னா, சில இதில் மனுஷ ரூபத்தில் ஒருவர், சில இடத்துல ஆயுதமாக ஒருவர், இந்த மாதிரி பல விதமாக ஒருவர். நரசிம்ம அவதாரத்தில் வந்திருக்கார் சக்கரத்தாழ்வார். எப்படி நரசிம்மர் எந்தால கிழிச்சார் ஹிரண்யகசிபுவ? கூரிய நகத்தால கிழிச்சார். கரெக்டா சொல்றேன். அந்த கூரிய நகத்தால கிழிக்கிறாரோ இல்லையோ, அந்த கூரிய நகம் அப்படிங்கிறது தான் சக்கரத்தாழ்வாரோட அம்சம். அதே மாதிரி வாமன அவதாரத்திலையும் சக்கரத்தாழ்வார் எழுதியிருக்காராம். எப்படின்னா, அதை நம்ம நம்மாழ்வார் திருவாய்மொழி 7 10ஆம் பத்துல நாலாம் பாசுரத்துல சொல்றார். ஆழியழ சங்கும் வில்லுமெழ திசை வாழியழ தண்டும் வாழுமெழ அண்டம் மோழியழ முடி பாதம் எழ அப்பன் ஊழியழ உலகம் உண்டவாரே அப்படிங்கிறார். என்னவா பெருமாள் வாமன அவதாரத்துல எப்படி திருவிக்கிரம அவதாரம் எடுத்தார். திருவிக்கிர அவதாரம் எடுக்கிற பொழுதோ திருவிக்கிரமனா அவன் வரப்பொழுதோ எப்படி ஆகாச அளவுக்கு வளர்ந்தார் இல்லையா பெருமாள். அப்படி அவர் ஆகாச அளவுக்கு வளர்றதுக்கு முந்தி ஆழி எழவான். முதல்ல எழுந்தது பெருமாள் கிட்ட இருக்கிற ஆழினா சக்கரம். சக்கரம் தான் முதல்ல வந்துதான். முதல்ல சக்கரம் தான் தோண்டித்து அதுக்கப்புறம்தான் சங்கு.
வந்தது. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா வில்லு அம்பு அப்படின்னு எல்லா கோதண்டம் எல்லாம் வந்தது அப்படிங்கிறார். எல்லா திசையிலையும் ஒழித்தது அப்படிங்கிறார். அந்த உலகத்தில் வானத்தை பிளந்து கொண்டு பெருமாள் இப்போ போகிற போது முதல்ல வந்தது ஆழி. ஆழினா சக்கரம். அந்த சக்கர தாழ்வா தான் வந்தார் அப்படிங்கிறார். அடுத்தது பரசுராம அவதாரம். பரசுராம அவதாரத்தில் எப்படி அவருடைய ஆயுதம் என்ன? கோடாரி. கரெக்டு. அந்த கோடாரிங்கிறது தான் சக்கரத்தாழ்வார். அடுத்தது ராமாவதாரம். ராமாவதாரம் இருக்கிற போது என்ன, அவர் தம்பி பரதனா அவதாரம் பண்ணியிருக்காராம். பெருமாள் ராமனை அவதாரம் பண்ற போதும் இவர் பரதனா அவதாரம் பண்ணி ராமரை காட்டுக்கு போக சொல்லிட்டா இல்லையா கைகையே, அவ அம்மாவையும் திறந்துட்டார். ராமனை காட்டுக்கு போக சொல்லிட்டு நான் நாட ஆள்றதா, அது நடக்காது அப்படின்னு ராமர் போன வழியிலேயே போய் அவர்கிட்ட போய் கெஞ்சி அதுக்கப்புறம் பாதுகையை வாங்கிட்டு வந்து பாதுகா ராஜ்யம் ஆண்டார். இவருக்கு தான் நாடை கொடுத்தாச்சே, நாடை ஆளலாம் இல்லையோ? நாடை ஆளவே இல்லை. பாதுகையை வச்சு தினம் அந்த பாதுகைக்கு திருமஞ்சனம் பண்ணி அந்த பாதுகையை பாதுகா ராஜ்யம் அப்படின்னு பாதுகா ராஜ்யம் பண்ணினார். அதைத்தான் என்ன சொல்ற கம்பர், பரதா 1000 ராமருக்கு ஈடாவியா நீ அப்படின்னு கேட்கிறார். 1000 ராமருக்கு உண்டோ ஈடு அப்படின்னு கேட்கிறார். அந்த அளவுக்கு பரதாழ்வார் சக்கரத்தாழ்வாரா இருந்து ராமருடைய பாதுகைய பரிபாலனை பண்ணி பாதுகா ராஜ்யம் பண்ணியிருக்கார். அப்படி சக்கரத்தாழ்வாருடைய புகழ் பரதனாக்கி நமக்கெல்லாம் கிடைச்சது. அடுத்தது கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணர் எத்தனையோ அசுரர்களெல்லாம் கொன்றிருக்காரு இல்லையா? அப்போ அந்த கிருஷ்ணாவதாரத்திலையும் இவர் Chakrathazhvar கூடயே இருந்தார்க்கார். எப்படி பாரத போர் நடந்தது, அந்த பாரத போர்ல கிருஷ்ணர் என்ன பண்ணினார்? நான் கையில ஆயுதம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சபதம் பண்ணினார். பீஷ்மர் உடனே என்ன பண்ணினார்? கிருஷ்ணன் ஆயுதம் ஏந்த வைப்பேன் அப்படின்னுட்டு அவர் சொன்னார். கடைசியில் என்னாச்சு? பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடக்கிற பொழுது பீஷ்மர் பாண்டவர் சேனைகளெல்லாம் அழிக்கிறார். அழிக்க அழிக்க கிருஷ்ணர் என்ன பண்ணினார்? அர்ஜுனா, நீ அம்ப பீஷ்மர் மேல தொடு அப்படிங்கிறார். ஆனா அர்ஜுனன் தொடுக்கல. ஏன்னா ஆச்சாரியன், அவருக்கு மேல தொடுக்க முடியுமா? அதனால் பீஷ்மர் மேல தொடுக்கல. உடனே கிருஷ்ணர் என்ன பண்ணினார், உடனே ஆயுதத்தை எடுத்தார். எடுத்து பீஷ்மர் மேல அம்பு எய்ய பார்க்கிறார். அம்பு எய்ய பார்த்த உடனே பீஷ்மர் என்ன பண்ணினார், உடனே தன் கையில் இருந்த வில்ல கீழே போட்டுட்டு, கிருஷ்ணா உன் கையால மரணம் ஏற்படுறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், எனக்கு பாக்கியம் அது அப்படின்னு சொல்லிகிட்டே மண்டி போட்டுண்டு கையை கூப்பிண்டு கிருஷ்ணர்கிட்ட இருக்கார் பீஷ்மர். உடனே என்ன பண்ணினார் கிருஷ்ணர், நான் தோத்துட்டேன் அப்படிங்கிறார். அதுக்கு பீஷ்மர் பதில் சொல்றார், நீ எப்படி கிருஷ்ணா தோக்க முடியும், நீ சக்கரத்தை கீழே போட்டாதானே எடுக்கிறதுக்கு, சக்கரம் தான் உன் கூடையே இருக்கே, அப்படி இருக்கிற பொழுதோ நீ என்னைக்குமே தோக்க மாட்டேன், உன்னுடைய பக்தன் உடைய வார்த்தைகளை மீற உன்னால முடியாது, அதுதான் நீ இப்ப பண்ணியிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றார் பீஷ்மர். அப்படி இருக்கிற பொழுதோ சக்கரம் அங்க சக்கரத்தை வந்து நீ வேண்டும் போது காமிப்ப, வேண்டாங்கிற போது மறைச்சி வச்சுருவே, ஆனால் சக்கரம் உன் கூடயே தான் இருக்கும், யாருக்கு காட்டணுமோ அவளுக்கு நீ காட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் பீஷ்மர். இப்பேற்பட்ட இந்த சக்கரத்தாழ்வார் எல்லா பெருமாள் கூடயே இருந்துருக்கார் இல்லையா? அப்பேற்பட்ட அந்த சக்கரத்தாழ்வாரை பத்தி நம்ம நிகமாந்த மகாதேசிகன் சாதிக்கிறார். ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் திருவேந்திபுரத்துல ஒரு தரம் தை மாதம் உற்சவம் நடக்கும். அந்த மாதிரி உற்சவம் நடக்கிற பொழுது ஒரு தரம் அஞ்சாம் திருநாள் அன்னைக்கு அவர் அந்த பெண்ணையாரை தாண்டி வந்துன்னு இருக்கார். அந்த பெண்ணையாத்தை தாண்டி வந்துன்னு இருக்கிற பொழுது பிற மதத்துக்காரெல்லாம் என்ன பண்ணியிருக்கா, சுவாமி மேலே நம்ம நிகமாந்த மகாதேசிகன் மேலே பொறாமை அவளுக்கு. இவர் எப்படி சர்வதந்திர சுதந்திரன்னு சொல்ல முடியும், இவரை எப்படியான மடக்கி இவர்கிட்ட நம்ம வாதம் புரியணும் அப்படின்னுட்டு எல்லா மதத்துக்காரனும் சேர்ந்து வாதம் பண்றா இவர்கிட்ட. சுவாமி என்ன பண்ணினார், உடனே தெய்வநாயகன் இருக்கா இல்லையா, திருவஹீந்திரபுரத்து பெருமாள் பேரு தெய்வநாயகன், அடியவர்க்கு மெய்யன் அப்படின்ற அந்த பெருமாளுடைய தோள்ல இருக்கிற சக்கரத்தாழ்வார மனசுல நினைச்சினார், பிரார்த்தனை பண்ணினார், அவ கூட வாதம் புரிஞ்சார். அந்த வாதத்துல அத்தனை பேருக்கு நடுவில் இவர் ஒத்தரே இருந்து அந்த வாதத்துல ஜெயிச்சார். அந்த மாதிரி ஜெயிச்சு பண்ணினதனுடைய ஸ்லோகத்தை தேசிய ஸ்ரீ தேசிக பிரபந்தம் அப்படிங்கிறதுல பரமத பங்கம் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் நம்ம எல்லாருக்கும் அந்த ஸ்லோகத்தை சாதிச்சிருக்கார். அந்த ஸ்ரீ தேசிக பிரபந்தத்தில் ஆரம்பத்திலையும் சரி கடைசியில் முடிக்கிற போதும் சரி சக்கரத்தாழ்வார மனசுல நிறுத்தி கொண்டு தான் அவர் அந்த ஸ்லோகத்தை பண்ணி கொடுத்துருக்கார் நமக்கு. அதே மாதிரி ஒரு சமயம் திருப்புட்குழியில அங்க இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் குளிர் ஜுரத்தில் கடுமையா பாதிக்கப்பட்டது இருந்தா. அந்த கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிற போது என்ன மருந்து கொடுத்தும் அவ யாருக்கும் குணமாகாம அவ்வளவு பேரும் பாதிக்கப்பட்டதும் அதுல நம்ம ஸ்ரீ தேசிகன் கருணை கூர்ந்து அவ கிட்ட ரொம்பவும் இரக்கமா ஆகி உடனே திருப்புட்குழி பெருமாளை பத்தி ஷோடச ஆயுத ஸ்தோத்திரம் அப்படின்னு சக்கரத்தாழ்வார் கையில இருக்கிற 16 ஆயுதங்களை குறிச்சு ஒரு ஸ்லோகம் பண்ணியிருக்கார். அந்த 16 ஆயுதங்களையும் சோஸ்திரம் பண்ணினதும் அங்க இருக்கிறவாளுக்கு அந்த குளிர் ஜுரம் அத்தனையும் விட்டு போய் எல்லாரும் சௌக்கியமா ஆயிட்டாளாம். அந்த 16 ஆயுதங்களும் என்னென்ன பார்க்கலாமா? சக்கரம், மழு, ஈட்டி, தண்டு, அங்குசம், அக்னி, கத்தி, வேல், சங்கம், வில், பாசம், கலப்பை, வஜ்ரம், கதை, உலக்கை, சூலம். இந்த 16 ஆயுதங்கள் ஷோடச ஆயுதம். 8 ஆயுதங்களையும் வலத்திருக்கிறதுலையும் மீதி 8 ஆயுதங்களையும் இடத்திருக்கிறதுலையும் வச்சுண்டு நம்ம எல்லாருக்கும் இப்பவும் எல்லா சக்கரத்தாழ்வார், நம்ம எந்த சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு போனாலும் நமக்கு அவர் சேவை சாதிக்கிறார். இதே மாதிரி இப்போ ஏற்பட்ட இந்த சக்கரத்தாழ்வாரை நம்ம எப்பவும் சுதர்சன சதகம் அப்படிங்கிற மூலமா அவர் கூர நாராயணஜீயரும் சுதர்சன ஆழ்வாரை ஸ்துதி பண்ணியிருக்கார். நம்ம தேசிகனும் சுதர்சன அஷ்டகம் அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துருக்கார். இதெல்லாத்தையும் நம்ம டெய்லி சொல்லின்னு இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் வியாதிகள்லாம் வராமல் சௌக்கியமாக இருக்கலாம் நம்மளும். ஓகேயா? ஓகே குட்டீஸ். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.